விரைவில் திருப்பூரில் உள்ள அனைத்து மஸ்ஜித் சேவை குழு செயல்பாட்டாளர்களின் சங்கமம் நிகழ்ச்சி மாபெரும் அளவில் சிறப்பாக நடைபெற்றது. அந்த நிகழ்வில் மஸ்ஜிது சேவை குழுவின் செயற்பாட்டாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் பாராட்டத்தக்க சிறப்புரை வழங்கிய திருப்பூர் தேவராயன்பாளையம் குபா மஸ்ஜித் சேவை குழுவின் செயற்பாட்டாளர் எம் ஜே அபுஷாலிஹ் அவர்களின் உரை வெகு விரைவில் நமது M S K மஸ்ஜித் சேவை குழுவின் யூடியூப் சேனலில் வெளியிடப்படும். அதற்கு முன்னால் உங்கள் யூடியூப்பில் M S K space மஸ்ஜித் சேவை குழு என ஆங்கிலத்தில் டைப் செய்து மஸ்ஜிது சேவை குழுவின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நல்லதை காண்பதும் நல்லதுக்கு ஆதரவளிப்பதும் நல்லது செய்த நன்மைக்கு இணையான நன்மை கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இன்றே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். M S K மஸ்ஜித் சேவைக்குழு.